கேரளாவில் இருக்கும் சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கென்றும் ஒரு தனிப்பட்ட சிறப்பு இருந்து வந்துட்டு இருக்கு. அந்த காரணத்தினால்தான் சபரிமலை ஐயப்பனை காண இந்தியாவில் உள்ள பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் நகரங்களிலிருந்தும் ஐயப்ப பக்தர்கள் சபரிமலைக்கு சென்று வந்துட்டு இருக்காங்க. ஆனால் கடந்த வருடம் உச்சநீதிமன்றம் அளித்த ஒரு தீர்ப்பில் தற்போது சபரிமலை ஐயப்பன் கோயிலே ஒரு போர்க்களம் போல காட்சி அளித்து வந்துட்டு இருக்கு. அந்த தீர்ப்பில் இருந்ததாவது, சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்குள் அனைத்து வயது வரம்புடைய பெண்களும் அனுமதிக்கப்பட வேண்டும் என்ற தீர்ப்பு. ஆனால் சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்குள் பெண்கள் அனுமதிப்பதற்கு சில வயது வரம்புகள் இருந்து வந்துட்டு இருக்கு. இது இந்த தீர்ப்பால் வந்துட்டு அக்கோயிலின் பாரம்பரியமும் அக்கோயிலின் புனிதமும் கெடுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக கேரள சபரிமலை பக்தர்கள் வந்துட்டு ஃபீல் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இதனால தான் பெண்கள் அங்கு செல்வதற்கு இப்போ வரைக்கும் பக்தர்கள் தடை போட்டு வந்துட்டு இருக்காங்க. சில பெண்கள் ரகசியமாக செல்ல முயற்சித்து தோல்வி அடைந்திருக்காங்க. இரண்டு பெண்கள் ரகசியமான முறையில் விடிய காலையில் சபரிமலை ஐயப்பன் கோயிலை சென்று வந்திருக்காங்க. இதனால தான் அந்த இடமே வந்துட்டு மிகப்பெரிய போர்க்களமாக காட்சி அளித்து வந்துட்டு இருக்கு. இந்த நிலைமையில விஜய் சேதுபதி அவர்கள் சபரிமலை ஐயப்பன் கோயில் குறித்து ஒரு சர்ச்சையான விஷயத்தை பேசியிருக்காரு. கேரளாவுக்குள் படப்பிடிப்பிற்காக சென்ற விஜய் சேதுபதி அவர்கள் அங்கு பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது பேசியதாவது, நான் பினராயி விஜயனுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன். ஒவ்வொரு மாதமும் மாதவிடாய் காலத்தில் பெண்கள் கடுமையான வலியை தாங்கிக் கொள்கின்றனர். மாதவிடாய் ஏன் வருகிறது என்பது கூட நாம் அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஒரு ஆண்மகனாக இருப்பது எளிமையானது, ஆனால் பெண்ணாக வாழ்வது அப்படியல்ல. சபரிமலை விவகாரத்தில் கேரள முதலமைச்சர் சரியான முடிவையே எடுத்திருக்கார். இதில் ஏன் இவ்வளவு சர்ச்சைகள் இருக்கிறது என்பதுதான் தெரியவில்லை என்று விஜய் சேதுபதி சொல்லியிருக்காரு. ஆனால் விஜய் சேதுபதியின் கருத்திற்கு பல மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து அவங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்காங்க. சில பேர் ஆதரவு தெரிவித்திருந்தாலும் அதிகபட்ச மக்கள் விஜய் சேதுபதியின் கருத்துக்கு எதிர்ப்பே தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. சபரிமலை விவகாரத்தை பற்றி பேசுவதற்கு முன்பாக வரலாற்றை தெரிந்து கொண்டு பேச வேண்டும். வரலாறு தெரியாமல் பேசுவது மிகவும் தவறு என்று பல பேர் விஜய் சேதுபதிக்கு அறிவுரை சொல்லியிருக்காங்க. அத்துடன் மக்களின் மத நம்பிக்கையை உணருங்கள். மக்களின் மத நம்பிக்கையும் அவர்களுடைய கலாச்சார நம்பிக்கையும் மிகவும் பழங்காலத்திலிருந்து பின்பற்றப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அதை மீறுவதென்பது கடவுளுக்கே நாம் செய்யும் துரோகம் என்று விஜய் சேதுபதிக்கு பல பேர் தன்னுடைய வன்மையான கண்டனங்களை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. எப்பொழுதுமே வந்துட்டு விஜய் சேதுபதியுடைய பேச்சுக்கு மக்கள் கிட்ட ஒரு நல்ல வரவேற்பு இருந்து வந்துட்டு இருக்கும். ஆனா இந்த விஷயத்துல விஜய் சேதுபதி தேவையில்லாம வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். பெண்களே வந்துட்டு பல பேர் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக நிற்கும் பொழுது விஜய் சேதுபதி இவ்வாறு பேசியது மிகப்பெரிய வருத்தத்தை அளிக்கிறது என்று மக்கள் பல பேர் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.